ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனியே நமஹ. ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாரமுய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து என முதற்கண் ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரிய புருஷர்களுக்கும் வாழி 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 என்று மங்களாசாசனங்கள் பண்ணிக்கொள்வோம். ரதசப்தமியைப் பற்றி ஓரிரு வார்த்தைகள் விண்ணப்பிக்க வேண்டும் என்பது இச்சபையில் உள்ள பெரியோர்கள் அடியேனுக்கிட்ட நியமனம். பெரியோர்களது கிருப்பையே முக்கியமாக கொண்டு அடியேன் அறிந்தபடிக்கு யதாசக்தி யதாமதி விண்ணப்பிக்க முயல்கின்றேன். ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் இறுதி வரை தட்சிணாயன காலம் என்றும், தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் இறுதி வரை உத்தராயண காலம் என்றும் உணர்த்தப்படுகின்றது. அப்படி சூரியனானவர் தெற்கு நோக்கிய தட்சிணாயன பயணத்தை முடித்துக்கொண்டு ரதசப்தமி அன்று வடக்கு நோக்கி உத்தராயணம் பயணப்படும் நாளே ரதசப்தமி என்று காட்டப்படுகின்றது.
முமுட்சு அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள்.
இந்த தை மாதத்திலிருந்து தான் உத்தராயண காலம் தொடங்குகின்றது என்று பார்க்கின்றோமே. ஆக ரதசப்தமியானது தை மாதம் அமாவாசை நாளை அடுத்த ஏழாவது நாளிலே கொண்டாடப்படுகின்ற நாளாக உள்ளது. முக்கியமாக சூரிய தேவன் ஏழு குதிரைகள் பூட்டிய தனது ரதத்தை வடகிழக்கு திசையில் திருப்பி பயணிப்பதாக கருதப்படுகின்றது இந்நாளிலே. சூரிய தேவனுடைய தேரோட்டியாக அருணன் இருக்கின்றார். சூரியனுடைய தேரிலே ஏழு குதிரைகள் பூட்டப்பட்டுள்ளன. இந்த ஏழு குதிரைகளானவை ஏழு வண்ணங்களை கொண்ட வானவில்லை குறிக்கின்றது என்றும், மற்றும் ஏழு குதிரைகளானவை வாரத்தின் ஏழு நாட்களை குறிக்கின்றது என்றும் காட்டுகின்றார்கள். அதாவது சூரியனுக்கு உகந்த தினமானது ஞாயிறு ஆகும். ஆக ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை ஈராக ஏழு நாட்களை இந்த ஏழு குதிரைகள் குறிக்கின்றது. மேலும் ரதத்திலே பன்னிரண்டு சக்கரங்கள் அமைந்துள்ளன. இந்த சூரியனுடைய ரதத்திலே உள்ள பன்னிரண்டு சக்கரங்கள் எதை உரைக்கின்றன என்றால் பன்னிரண்டு ராசிகளை குறிக்கின்றன என்று ஜோதிஷ சாஸ்திரமானது தெரிவிக்கின்றது. சூரியனுடைய சொந்த வீடாக சிம்ம ராசி உள்ளது. சூரியனானவர் ஒவ்வொரு மாசத்திலும் ஒவ்வொரு ராசியில் பயணித்து, அதாவது சஞ்சரித்து திரும்பி வருவதற்கு ஓராண்டு காலம் ஆகின்றது. ரதசப்தமி அன்று சூரிய பகவானிடத்திலிருந்து ஆற்றலையும் ஒளியையும் பெறும் நாளாக இருக்கின்றது என்று காட்டுகின்றார்கள். மேலும் இந்த ரதசப்தமி நாளானது சூரிய பகவானுடைய பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது.
சப்தமியானது சூரியனுக்கு உகந்ததாகும். அதில் சுக்லபக்ஷ சப்தமி, அதாவது வளர்பிறை சப்தமியானது மிகவும் உயர்ந்ததாக காட்டப்படுகின்றது. ஆண்டில் ஒரு முறை தை அமாவாசைக்கு பிறகு வரும் சப்தமியானது மிகவும் முக்கியமான நாளாக இருக்கின்றது. சூரியன் பிறந்த தினம்னு பார்க்கின்றோமே, சூரியனுடைய பிறந்த தினமானது கிருத்திகை என்று சொல்லப்பட்டுள்ளது. சூரியன் பிரதானமாக கொண்டு மற்ற கிரகங்கள் சொல்லப்படுகின்றது இங்கு ஜோதிஷ சாஸ்திரத்திலே. பொதுவாக நாம் இருபத்தேழு நட்சத்திரங்களை அஸ்வினி தொடங்கி ரேவதி வரை கணக்கிடுவோம். இருப்பினும் வேத பிரதானமாக கிருத்திகை தொடங்கி பரணி வரை செல்கின்றது என்று ஜோதிஷ சாஸ்திரமானது நட்சத்திர சுக்தத்தில் தெரிவிக்கின்றது. அக்னிர்பானு கிருத்திகா என ஆரம்பித்து அபபரணி வரை சூக்தமானது உள்ளது. பருவங்களின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் வசந்த காலத்தின் ஆரம்பமாகவும் அறுவடை காலத்தின் தொடக்கமாகவும் உள்ளது இந்த ரதசப்தமி நாளானது. அதனால் விவசாயிகளுக்கு இந்த நாளானது புத்தாண்டு தொடக்கமாக இருக்கின்றது. இந்த ரதசப்தமியானது மிகவும் உயர்ந்த வைபவமாக நம்முடைய கோயில்களிலே சந்நிதிகளிலே கொண்டாடப்படுகின்றது. அப்படின்னு பார்த்தா திருவேங்கடம், இந்த திருவேங்கடத்திலே இந்த நாளிலே ஏழு புறப்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு பிரம்மோற்சவமாகவே நடைபெற்று வருகின்றது. விடியற்காலை ஐந்து முப்பது மணி அளவில் சூரியப்பிரபை வாகனத்திலே புறப்பாடு தொடங்கி அதனைத் தொடர்ந்து சின்ன ஆதிசேஷன் வாகனம், அதனைத் தொடர்ந்து கருட சேவையிலே புறப்பாடு கண்டருளி அதன் பிற்பாடு அனந்த வாகனத்திலே எம்பெருமான் புறப்பாடு கண்டருளுகின்றார். அதனைத் தொடர்ந்து சக்கரஸ்நானம் தீர்த்தவாரி, அதனைத் தொடர்ந்து கற்பக மர வாகனத்திலே புறப்பாடு கண்டருளி அதற்கு மேற்பட்ட சர்வ பூபால வாகனம் நடைபெற்று இறுதியாக சந்திரப்பிரபையிலே எம்பெருமான் புறப்பாடு கண்டருள்கின்றார். ஒரே நாளிலே ஒரு பிரம்மோற்சவமானது இப்படி நடத்தப்படுகின்றது ரதசப்தமி நாளன்று. சென்னை பட்டணத்திற்கு அருகிலே இருக்கின்ற திவ்யதேசம் திருநீர்மலை திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்திலும் ஏழு புறப்பாடுகள் நடைபெறுகின்றன ரதசப்தமி அன்று. காலை ஆறு மணிக்கு சூரிய பிரபையிலே புறப்பாடு தொடங்குகின்றது. அதனைத் தொடர்ந்து எட்டு மணி அளவிலே ஹனுமந்த வாகனம், பிறகு பத்து மணிக்கு கருட சேவை, பிறகு சேஷ வாகனத்திலே பன்னிரெண்டு மணிக்கு புறப்பாடு கண்டருளி, அதனைத் தொடர்ந்து ஒரு மணி அளவிலே திருமஞ்சனம் தீர்த்தவாரி நடைபெற்று மூன்று மணிக்கு குதிரை வாகனத்திலும் ஐந்து மணிக்கு சிம்ம வாகனத்திலும் இறுதியாக ஏழு மணிக்கு சந்திரப்பிரபையிலும் எம்பெருமான் புறப்பாடு கண்டருளுகின்றார். திருவல்லிக்கேணியிலே இரண்டு புறப்பாடுகள், காலை சூரிய பிரபையிலும் இரவு சந்திரப்பிரபையிலும் பார்த்தசாரதி எம்பெருமான் புறப்பாடு கண்டருளுகின்றார். முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தோம்னா ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலைகளை தலையில் மேல் வைத்துக்கொண்டு கிழக்கு நோக்கி நின்று நீராட வேண்டும் என்றும் அத்தோடு கொஞ்சம் அட்சதையும் சேர்த்து நீராட வேண்டும் என்று காட்டுகின்றார்கள். பெண்கள் மஞ்சள் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும் காட்டுகின்றார்கள். ரதசப்தமி நாளில் சூரியனின் கிரணங்கள் எருக்க இலைகள் மூலம் ஈர்க்கப்பட்டு உடலிலே ஊடுருவிச் சென்று வியாதிகளை போக்கி நமக்கு ஆரோக்கியத்தை தருகின்றன என இப்படிப்பட்ட இயற்கையான விஷயங்கள் காட்டப்படுகின்றன.
இந்த நாளில் வந்து ஆறு, குளம் முதலிய நீர்நிலைகளில் நீராடுவது நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி தருகின்றன என்று காட்டுகின்றார்கள். முக்கியமாக புராணங்கள்னு பார்த்தோம்னா புராணங்கள் ஆறு விதமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதிலே வைணவம் விஷ்ணுவை பற்றியும், சைவம் சிவனை பற்றியும், சாக்தம் அம்பிகையை பற்றியும், கானாபத்தியம் விநாயகரை பற்றியும், கௌமாரம் முருகனை பற்றியும், சௌமாரம் சூரியனை பற்றியும் விவரமாக உரைக்கின்றன. இப்போ நம்ம வேள்வியெல்லாம் நடத்துகிறோம். சூரியன் வேறு அக்னி வேறு இல்லை. பிராமணர்கள்னா அக்னி உபாசனை முக்கியம். இப்படி திரிகால சந்தியாவந்தனம், மூன்று வேளைகளிலே சந்தியாவந்தனம் பண்ண வேண்டும் என்று காட்டப்படுகின்றது. அதில் மாத்தியானிகமானது அக்னியின் அருளை நமக்கு பெற்றுத்தருகின்றது. இந்த சந்தியாவந்தனத்தை வந்து முழுசாக பண்ண முடியாட்டாலும் அதில் ரொம்ப அது அற்புதமாக உள்ள ஒரு ஸ்லோகம். தேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசயாசன சன்னிவிஷ்ட கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீடி ஹாரி ஹிரண்மயபு திருதசஞ்சக சக்கரஹா என்ன ஒரு ஸ்லோகம். முக்கியமாக இதையாவது அனுசந்திக்க வேண்டும் என்று காட்டுகின்றார்கள். இந்த ஸ்லோகத்தால் அறிய வேண்டியது யாதுன்னா, தேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசயாசன சன்னிவிஷ்ட என்ற படிக்கு சூரிய மண்டலத்தின் நடுவில் இருப்பவனாய், கமலாசனத்தில் எழுந்தருளியிருப்பவனாய், கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீடி ஹாரி ஹிரண்மயபு திருதசங்க சக்கரஹாம்னு இப்படி தோள்வளை என்ன, மகரகுண்டலம் என்ன, கிரீடம் என்ன, ஆகாரம் என்ன ஆகியவற்றை உடையவனாய் சங்க சக்கரங்களை தரித்திருப்பவனான நாராயணன் எப்பொழுதும் தியானிக்கத்தக்கவன் என்பதானது காட்டப்படுகிறது. ஆகையாலேயே சந்தியாவந்தனத்தில் இருக்கின்ற இந்த ஸ்லோகத்தை நாம் அனைவரும் நிச்சயம் அனுதினமும் அனுசந்திக்க வேண்டும் என்று காட்டுகின்றார்கள். சூரிய தேவனுடைய பெருமையானது எப்படி இருக்கின்றது என்றால், இவருடைய பிரகாசத்தினாலேயே உயிர் வாழ்பவர்களுக்கெல்லாம் ஸ்தாவர ஜங்கமங்களுக்கெல்லாம் ஜீவிதமானது உண்டாகின்றது. ஆனால் இப்படிப்பட்ட பெருமை சூரியனுக்கு இருக்கின்றது, இது எங்கனம் சாத்தியம் என்ற கேள்வி எழும். ரொம்ப அற்புதமாக மகாநாராயண உபனிஷத்தில் ஒரு ஸ்லோகமானது அமைந்துள்ளது. எம்பெருமானுடைய நியமனத்தாலேயே அவனுடைய இருப்பாலேயே இப்படிப்பட்ட சக்தியானது சூரிய பகவானுக்கு கிடைக்கின்றது என்பதை உரைக்கின்ற ஸ்லோகம். ததேவ அக்னிஸ்தத் வாயு தத் சூரியஸ்தது சந்திரமாக ததேவ சக்கரமமிருதம் தத் பிரம்ம ததாப ச பிரஜாபதிஹி என்று இந்த ஸ்லோகமானது அமைந்துள்ளது.
அதாவது பிரம்மம், அதுவே அக்னி, அதுவே வாயு, அதுவே சூரியனும் சந்திரனும், அதுவே பிரகாசிக்கும் நட்சத்திரமும் அமிர்தமும், அதுவே பிரம்மம், அது நீர், அதுவே பிரஜாபதி என்று இப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் எம்பெருமானாலேயே இயங்குகின்றன. நீயே உலகெல்லாம் நின் அருளே நிற்பனவும், நீயே தவத்தேவ தேவனும், நீயே எரிசுடரும் மால்வரையும் எண்டிசையும் அண்டத்திரு சுடருமாயேவை என்று நான்முகன் திருவந்தாதியிலே அது அற்புதமாக திருமழிசை பிரான் தானும் காட்டுகின்றான். நீயே உலகெல்லாம் என்று எம்பெருமானே நீயே எல்லா உலகமும், நின் அருளே நிற்பனவும் என்று இந்த பூவுலகில் அனைத்தும் உன்னாலேயே நிலை பெறுகின்றன, முன்னாலேயே இயங்குகின்றன என தெரிவிக்கின்றார். நீயே தவத்தேவதேவனும் நீயே எரிசுடரும் மால்வரையும் எண்டிசையும், தேவர்களுக்கெல்லாம் தேவனும் நீயே, நீயே நெருப்பு மலை, நீயே மலை, எட்டு திசைகளும் நீயே, அண்டத்து இரு சுடரும் ஆயேவை என்ன சூரிய சந்திரராய் ஒளிர்வதும் நீயே என்கின்றார் திருமழிசைப்பிரான். திருவாய்மொழி எடுத்துண்டமானா ஏழாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி. மாயா வாமனனே மதுசூதா நீயருளாய், தீயாய் நீராய் நிலனாய் விசும்பாய் காலாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் மற்றுமாய் முற்றுமாய் நீயாய் நீ நின்றவாறே வியன்ன நியாயங்களேன்னு ஆழ்வார் அருளிச் செய்கின்றார். அனைத்துமாக எம்பெருமானே இருக்கின்ற விசித்திரம் என்ன என்ன தெரிவிக்கின்றார். இதில் ரெண்டாம் பாட்டு எடுத்துட்டோம்னா அங்கண்மலர் தண்டுழாய் முடி அச்சுதனே அருளாய், திங்களும் ஞாயிறுமாய்ச் செழும் பல் சுடராய் இருளாய், பொங்கு பொழி மழையாய் புகழாய் பழியாய் பின்னும் நீ வெங்கண் வெங்கூற்றமுமாய் இவை என்ன விசித்திரமே என்று அருளிச் செய்கின்றார். இப்படி அங்கண் மலர் தண்டுழாய் முடி அச்சுதனே என்று தொடங்கி இந்த எம்பெருமானை நோக்கி ஆழ்வார் உரைப்பதாவது திங்களும் ஞாயிறுமாய் யதா பிரகலாதானாச்சந்திர பிரதாபாத்து தபனோ யதா என்றபடிக்கு இருவருக்கும் இரண்டு காரியங்கள் நீதங்களாயிருக்கும். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வேறு வேறு காரியங்கள். ஆனால் ரெண்டுமாக எம்பெருமானே இருக்கின்றானே, அது என்ன விசித்திரம். அதாவது சூரியன் சந்திரன் அப்படின்னு பார்த்தோமானா தாபத்தை ஆற்றுவதும் தாபத்தை விளைப்பதும் இரண்டு விஷயங்கள் நடைபெறுகின்றன அவற்றினிடத்திலிருந்து. ஆனால் அவை இரண்டுமே எம்பெருமானிட்ட வழக்காக இருக்கின்றது. மேலே பார்த்தோமே, அண்டத்து இரு சுடரும் ஆய இவை நீ என்று ஆழ்வார் தெரிவித்தாரே திருமழிசைப்பிரான். அதையே இங்கே நம்மாழ்வாரும் தெரிவிக்கின்றார். திங்களும் ஞாயிறுமா என்றபடிக்கு செழும்பல் சுடரா என்று அவரவர்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளுக்கு சூசகங்களாய்க் கொண்டு நட்சத்திரங்கள் கிரகங்கள் முதலியவற்றுக்கும் எம்பெருமானே நிர்வாககன் என்றபடிக்கு. ஆக நட்சத்திரங்கள் கிரகங்கள் என்ன சூரிய சந்திரன் அனைத்திற்கும் எம்பெருமானே சுவாமியாக இருக்கின்றான், நிர்வாகனாக இருக்கின்றான். அப்படி நிர்வாகனாக இருந்து கொண்டு அவற்றையெல்லாம் இயக்குபவனாக இருக்கின்றான். எம்பெருமானுடைய அருளாலேயே சங்கல்பத்தாலேயே அவை இயக்கம் பெறுகின்றன என்பதானது காட்டப்படுகின்றது.
அப்படி இருளாய் இருப்பவனும் எம்பெருமானே, சுடராய் இருப்பவனும் எம்பெருமானே. அப்படின்னா இப்போ சுடர் இருள் ஒன்றுக்கொன்று எதிர்த்தட்டாக இருக்கின்ற விஷயம். ஆழ்வார் வந்து அது அற்புதமாக சுடருக்கு எதிரான இருளாயிருப்பவனும் எம்பெருமானே அப்படின்னு தெரிவிக்கின்றார். இதனால்னா உலகிலே வந்து ஒளியை தேடுவார் சிலரே ஆவார், ஆனால் இருளை தேடுபவர்களே பலர் இருக்கின்றனர். காமுகர்க்கும் கள்ளர்க்கும் இருள் தேட்டமாயிருக்குமே, அன்னவருக்கும் உதயாம் உதவியாம்படி இருப்பவன் எம்பெருமான் என்றதாலேயே இருளாயிருப்பன் என்று தெரிவிக்கின்றார் ஆழ்வார். தேயசதா சவித்ர மண்டல வத்தியவர்த்தி நாராயண சரஸ்யான சன்னவிஷ்ட அப்படின்னு இந்த சந்தியாவந்தன ஸ்லோகத்தை பார்த்தோம். ஆச்சாரிய ஹிருதயத்திலே ஐம்பத்தி மூன்றாம் சூத்திரத்திலே சுவாமி அழகமலையாள பெருமாள் நாயனார் அது அற்புதமான ஒரு சூத்திரத்தை அறிவிக்கின்றார். புறவி ஏழுருகால் உடைய தேரிலே திருச்சக்கரம் ஒத்து காலச்சக்கரச் செங்கோல் நடாவி ஜோதிச்சக்கர ஒளி சுருக்கி அக்னிஷோமீயதே ஜோமிருதத்து கூற்றும் மந்தேகர்க்குச் செந்தியும் முக்தி மார்க்கத் தலைவாசலும் கண்ணாவான் கண்ணில் பிறந்த கண்மணியும் திரைமயமுமான மண்டலத்திலே தண்டாமரை சுமக்க தோள்வளையும் குழையும் திருச்செய்ய முடியும் ஆரமும் படையும் திகழும் பொன்மேனியும் செஞ்சுடர்த்தாமரைக்கு கண்ணுமாய் அணிநிறமூர்த்தி ஈதென்னும்படி இரண்டையும் தன்னிறமாக்குகிற செய்யாளான வித்யையோடே அருக்கன் மேவின ததாத்தேய தேஜஸின் சாமர சோத்கான நாமம் உள்ளுரையான ஆத்தியந்தங்களாலே ஓர் ஆயிரமாம் அவற்றிலே ஒன்றை ஆயிரம் முகத்தினால் அருளின தீர்த்தம் போலே தீர்த்தங்கள் ஆயிரமும் ஆக விஸ்தரிக்கிறார் என்று வேத குரூபதேசம். ஆழ்வார்கள் காட்டிய அது அற்புதமான அருளிச் செயல்கள் ஸ்ரீசுக்திகளுக்கு அழகியமணவாள பெருமாள் நாயனார் வந்து இப்படி அந்த காரார் புறவியல் பூண்ட தனியாழி என்ற படிக்கும் புறவி ஏழுகால் உடைய தேரிலே திருச்சக்கரம் ஒத்து என்ற படிக்கும் அது அற்புதமாக இந்த சூத்திரத்தை அருளிச் செய்த அனைத்தும் எம்பெருமானே, எம்பெருமானாலே இவை சத்தை பெறுகின்றன, அவனுடைய சங்கல்பத்தாலே இவையெல்லாம் இயங்குகின்றன என்று காட்டுகின்றார் நாயனார். இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலங்கால் தீநீர் வெண்பூதமைந்தாய் செந்திரத்த தமிழோசை வடதொல்லாகித் திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாக அந்தணனை அந்தணர் மாட்டந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாதென்னும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே என்று திருமங்கையாழ்வாரும் திருநெடுந்தாண்டகத்திலே இதனை அதி அற்புதமாக அருளிச் செய்கின்றார். அனைத்துக்கும் எம்பெருமானே சுவாமி, இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை ஐம்பூதங்களுக்கும் எம்பெருமானே சுவாமி, இருநிலங்கால் தீநீர் வெண்பூதமைந்தான் அனைத்துமாக எம்பெருமானே இருக்கின்றான். செந்திரத்த தமிழோசை வடசொல்லாகி திசை நான்குமாக எம்பெருமானே இருக்கின்றான். திங்கள் ஞாயிறாகி ஞாயிறென்ன சந்திரன் அனைத்துமாக எம்பெருமானே இருக்கின்றான். அதை அற்புதமாக காட்டி அப்படிப்பட்ட எம்பெருமானே வேதங்களாலே பிரதிபாதிக்கப்படுபவனாக இருக்கின்றான். அந்தணர் மாட்டந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாதென்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே. அந்த வேத மந்திரமும் அவன்தான் என்று தன்னுடைய நெஞ்சிற்கு ஆழ்வார்தானும் உபதேசித்து அவனை என்றும் மறவாமல் இருக்க வேண்டும் என்று காட்டுகின்றார். இப்படிப்பட்ட விஷயங்களாலே சூரிய பகவான் நிறம் பெறுவதும் அந்த எம்பெருமானாலேயே என்பது சந்தியாவந்தன ஸ்லோகங்கள் என்ன, ஆழ்வாருடைய அருளிச்செயல்கள் என்ன, ஆச்சாரியர்களுடைய சூத்திரங்கள் என்ன அனைத்தும் அறிவிக்கின்றன. இப்படிப்பட்ட வைபவங்களை இந்த நாளிலே விண்ணப்பிக்கும்படியான அதிமுக்கியமான அதி விலட்சணமான பேற்றை அடியனுக்கு நல்கிய பெரியோர்களுக்கு அடியனுடைய கிருதஜதைகளையும் பிரணாமங்களையும் தெரிவித்துக் கொண்டு விண்ணப்பித்த விஷயங்களை பழையிருப்பின் அவற்றை சமித்திருளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலையாள ராமானுஜ ஜெய சுவாமி திருவடிகளே சரணம்.